என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே வாசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
வணக்கம். நான் DR RAMANATHAN ARCHCHUNA. இன்றைக்கு 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் வந்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் தொடர்பாக குழுநிலை விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறது. ஸோ அதுக்காக தான் வெளிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற நேரம் ஒரு சின்ன வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி போனேன். இன்றைக்கு சரியாக இப்போது நேரம் 6:50. ஸோ ஒரு சின்ன வீடியோ ஒன்றை உங்களுக்கு போட்டுட்டு போகலாம்னு நினைச்சேன். அது எது தொடர்பானு சொன்னால், அண்மையில் ஒரு வீடியோ ஒன்றை முதுகெலும்பில்லாத இந்த என்பிபி வந்து வீடியோ ஒன்றை எடுத்து போட்டிருக்காது. பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் எங்களோட செம்மறியல் ஏதாவது ஒரு செம்மறின்னு வேறையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முதுகெலும்பில்லாத ஒரு வீடியோ ஒன்றை எடுத்து போட்டு எனக்கு அவதூறு பரப்புகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருக்கிறார்கள். சரிதான். ஸோ அந்த வீடியோவினுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னர் நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ரைட். இந்த வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா நானும் நாமல் ராஜபக்ச, அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்களும் பாராளுமன்றத்துல முன்ரோவிலையா, முன்ரோவில், அதாவது பின்னு கொடிச்சிருந்து காய்ச்சா கூட பரவாயில்ல, முன்ரோவில் நாமல் ராஜபக்சனுடைய கதிரைக்கு அடுத்தது காதர் மஸ்தான், காதர் மஸ்தானுடைய கதிரைக்கு அடுத்தது வந்து எங்கண்ட செல்வம் அடைக்கலநாதன், அடுத்தது கயேந்திரகுமார் பொன்னம்பலம், அடுத்தது நான். அவை ஒரு மூன்று ரோ தள்ளி இருந்தது. மூன்று ரோ தள்ளி தான் இருக்கிறாங்க. அதுல நான் நாமல் ராஜபக்சோட போய் அந்த பாராளுமன்ற சேம்பருக்குள்ள நடுவுல நின்று கதிரையில இருந்து கதைச்சது ஒரு என்பிபி உறுப்பினர் ஒருத்தர் எடுத்து. அப்படி பார்த்தா நான் இப்ப என்பிபி உறுப்பினர் முழு பேரோடையும் தான் கதைக்கிறேன். தமிழரசு கட்சி உறுப்பினரோடையும் கதைக்கிறேன். இப்ப சிறிதரன் இப்ப கதைக்கிறேன் என்னோட. ஆனால் மற்ற உறுப்பினர்கள் என்னோட கதைக்கினம். அப்ப எல்லாரோடையும் டீல் ஆடா. அப்ப எங்களுக்கு விளங்கியல் என்னென்றால் இப்படி அரசியல்ல அறிவு பூஜ்ஜியமா இருக்கிற ஆட்களுக்கு தான் அரசியல் செய்யறது சரியான ஈஸி. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த வீடியோ வந்து அண்மைய தினங்கள்ல யாரோ ஒருத்தருக்கு அனுப்பி அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ல போட்டிருக்கார். போட்டு இதை பற்றி நீங்க என்ன கருத்து தெரிவிக்கிறீங்கன்னா அதுல கீழே எங்கட படியில் கிழிச்சிருக்காங்க. அதான் அவன் தான் சொல்லி போட்டானே, நான் நாமலோட கதைச்சிட்டான், அவளுடைய கதைக்கிறேன் நான் பேர் இந்த பேக்க ஆயிடுச்சு நினைக்கிறேன். அப்ப அது மூக்கூட பாட்டுன்னா, ஆனா அதை நாங்கள் வடிவா விளங்கப்படுத்தணும் எங்களோட சமூகத்துக்கு. என்னென்னால் இப்படியான ஒரு எச்ச கூட்டங்களுக்கு மத்தியில தான் நின்று கொண்டு அரசியல் செய்கிறோம். உங்களுக்கு அண்மைய தினத்துல நான் ஒரு இதே இடத்துல இருந்த ஒரு லைவ் ஒன்று போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்திருப்பீங்க. நல்ல வடிவா ஒரு லைவ் ஒன்று நான் உங்களுக்கு போட்டேன். அந்த லைவ் என்னது தொடர்பான என்று சொன்னால், நாமல் ராஜபக்சவுடைய வாயிலிருந்து வந்த ஒரு உண்மை தொடர்பாக அண்மைய தினங்கள்ல ஐயா இளஞ்செழியன் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்ச பிறகு நாமல் ராஜபக்சரோட கதைச்சுகின்ற போது, கதைக்கின்ற போது சொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பாக இதே சீட்ல நான் இரவுல ஒரு நாள் ஃபேஸ்புக் லைவ் ஒன்று உங்களுக்கு போடணும், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்றுதான் இந்த விடயத்தை கதைச்சு நான் தெளிவுபடுத்தி கொண்டேன். எனக்கு சொன்ன முதல் எங்களுடைய இளஞ்செழியன் ஐயாவினுடைய வரலாறு எப்படி என்று சொன்னா நீங்க பார்த்தா தெரியும். ஜிஎல் பீரிஸ், இப்ப இருக்கிற ஜிஎல் பீரிஸ் வந்து அவருடைய ஆசான் இவர். அவரோட கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணவன் ஜிஎல் பீரிஸோட. ஜிஎல் பீரிஸ் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சந்திரிகா அம்மையாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி ஜிஎல் பீரிஸ். ஸோ அதுக்கு பிறகு ஜிஜி பொன்னம்பலம் வந்து ஜிஎல் பீரிஸினுடைய மாணவர். ஜிஜி பொன்னம்பலத்திலையும் எங்களுடைய இளஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய லோ காலத்தை செலவழிச்சிருக்கிறார். இப்ப அப்படி பார்க்கின்ற போது இவர்களுக்குள்ளே கனெக்ஷன் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தீப்பொறியோடு எனக்கு பற்றினது. நான் நாமல் ராஜபக்சோட நேரடியா போய் கேட்டேன். நான் நாமல் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, நீங்க உண்மையை சொல்லுங்க எனக்கு, உங்கள் இந்த அரசியலுக்கு வந்து இளஞ்செழியனை அனுப்புறதுல உங்களோட பங்கு என்ன? அப்ப அதான் அவர் சொல்லி சொன்னார், அவர் எங்களால தான் பேக் பண்ணப்படுறாரு, நாங்க தான் அவருக்கு பேக் பண்றோம்.
ஏன் நீங்க நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கு போக போறீங்களா எலெக்ஷனுக்கு? நான் சொன்னேன், நான் போறதான் இருக்கிறேன், பட் எனக்கு அவர் கம்படிஷன் இல்லை, அவர் கம்படிஷன் தான் நான் அதை ஃபேஸ் பண்ணுவேன். ஆனால் உண்மையை தெரிய வேணுமன்றதுதான் நான் போய் நாமல் ராஜபக்சோட கதைச்சு அண்டிரவே வந்து நான் இதை லைவா உங்களுக்கு போட்டிருப்பேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி போட்டிருந்தும் கூட இன்றைக்கு யாரோ அந்த வீடியோவை ஒளிஞ்சிருந்து எடுத்து போட்டு, அதான் சொல்றேன், இவங்க அந்த ஒரு எச்சை அரசியல்னு சொல்றது, அதாவது வந்து தங்களை தாங்களே நிலைநிறுத்தி கொள்ள முடியாத ஒரு அரசியலை சொல்றது எச்சை அரசியல் சொல்லி. அப்படி ஒரு எச்சை அரசியலை தான் எங்க என்பிபி அரசாங்கத்துல ஒரு சில பேர் செய்து கொண்டிருக்கிறேன். ஷுவரா 100% தெரியும், 2029 எலெக்ஷன்ல இவ இருப்பினமா இருக்க மாட்டேன் எங்களுக்கு தெரியும், 100% கன பேரை தெரியும் எங்களுக்கு இருப்பினமா இருக்க மாட்டார்கள். சோ என்ன வழி என்று தெரியாம நாமளோட டீல், தமிழரசு கட்சியோட டீல், சைக்கிளோட டீல், செல்வமடக்கான டீல் சும்மா மாறி மாறி கொழுந்து போஸ்டுகளை போட்டு கொண்டிருக்கிறது. சோ இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாமல் ராஜபக்ச அவர்களோட நான் இதை காய்ச்சி கொண்டிருக்கிறது. இப்ப என்னென்றால் நேற்றைய தினம் கூட என்னுடைய தந்தையாருடைய மறைவு, அப்பா திடீரென்று ஞாபகம் வருகின்ற போது பாராளுமன்றம் என்று கூட தெரியாம கூட எனக்கு கண்கள்ல கண்ணீர் வந்துட்டு. ஏனென்றால் கடைசியாக 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி ஒரு 53 52 செகண்ட் கோல்ல அப்ப நீ அழாத நான் கட்டாயம் உன்னை பார்ப்பேன் என்று சொன்னதுதான் கடைசி கோல். அது எனக்கு மட்டுமில்லை, எங்களுடைய இனத்தின் வழி பிள்ளைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் டிராக்டர்ல ஏத்தி விட்ட அம்மா மேருக்கும், டிராக்டர்ல ஏத்தி விட்ட தங்கச்சிக்கும் சகோதரருக்கும் ஹஸ்பண்ட் மேருக்கு தான் அந்த வேலை தெரியும். அதே அந்த ஃபேஸ்புக்ல ரியாக்ட் பண்ற ஒன்று ரெண்டு பேருக்கு அந்த வேலை தெரியாது. இவங்க எல்லாம் அப்பவே தப்பு தண்ணிக்குள்ள ஓடிட்டாங்க. இயக்கம் அடிப்பாடு தொடங்க உடனே ஓடிட்டாங்க. ஓடி போட்டிருந்து வந்திருந்தவண்டு தப்பு தண்ணியில இருந்தவண்டு வந்து காய்ச்சி கொண்டு இருக்காங்க. அதுல அது ஒரு விஷயம் வந்து சரியான கவலைக்குரிய விடயம். ரெண்டாவது எங்களுடைய குணேந்திரன். இப்ப எனக்கு ஒரு டவுட் என்னண்டா, பாசிரி என்றா யாருடாப்பா? அதே நான் பெரிய ஒரு டவுட். பாசிரி என்றா யார்? யாராவது பாசிரி என்ற பேரை தங்கட கொப்பன்ற பேர் தான் பாசிரி என்றா அதுக்கு நாங்க ஒண்ணும் செய்யல. நான் பாசிரிக்கு தான் தொடர்பு இருக்குன்னு சொன்னேன், சரிதானே? நான் பாராளுமன்றத்துல கதைக்கின்ற போது என்னோட உரையை தெளிவா எடுத்தீங்கன்னா தமிழ்ல வந்து கிளிநொச்சி ஜமீன்தார் என்று சொல்லியிருக்கிறேன். பாசிரிக்கு தான் அந்த ஊழலோட தொடர்பு இருக்குன்னு சொன்னேன். யாருக்கு? பாசிரிக்கு. திரும்ப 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 சொல்றோம், பாசிரிக்கு. அதுக்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயாவினுடைய மகன் திரும்ப திரும்ப என்ன டேக் பண்றதும் போஸ்ட் போடுறதும் தங்கள்ட A7 TV என்று தாங்களே ஒரு சேனல் ஒன்றை வச்சிருக்கணும். அந்த சேனல்ல இருந்து திரும்ப திரும்ப வீடியோக்களை போடுறதும், அர்ஜுனாவை ஓபன் சேலஞ்சுக்கு அழைத்தார். நீ ஒரு தம்பலடா, நீ யாரண்டே தெரியாது எனக்கு. சோ ஒரு தம்பலுக்கு போய் பதில் சொல்றேன் நான் இல்லை. ஆனா சாரங்கரண்டு நான் கதைச்சது இந்த சாரங்கரண்டா, இவட்ட கொப்பர் தான் பார்சரி என்றா, அதுக்கு நாங்க ஒண்ணும் செய்யல, சரிதானே? இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. அதாவது வந்து நான் சாரங்கன் ஒருத்தர் வந்து மணி மணிமாறன், ஓ மணிமாறனும் அவருடைய பேர்கிட்ட வந்து காசை வேண்டி இருக்கிறார் இந்தியாவில என்று நான் சொன்னேன். அந்த சாரங்கனும் பார் சிறின்ற சாரங்கனும் என்று நான் ஜாயின் பண்ணினதை இந்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரனுடைய மகன் தான் ரெண்ட ஒப்பர் தான் பார் சிறி என்றால் நான் ஒன்றும் செய்யல. இந்த உண்ட ஒப்பர் தான் 11 இதுகளையும் வேண்டி கொடுத்த பார் பெர்மிட்டுகளையும் வேண்டி கொடுத்தா நீ யாரை ஏற்றுக்கொள்ற ராசா? நான் ஒன்றும் செய்யல. நான் பேர் சொல்ல தானே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் நான் பேரை சொல்லல. இங்கே நான் பார் சிறியை தான் சொன்னான். நீ போய் அது உண்ட ஒப்பர் தான் பார் சிறியட்டா நான் ஒன்றும் செய்யல. உண்ட கொப்பர் தான் பார் வேண்டி கொடுத்து கிளிநொச்சியை அழிச்சேன்ட்டு நீயாவே ஏற்றுக்கொண்டா அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. நான் வந்து உண்ட பேரை சொல்லலையே, நான் சொல்லலையா? நான் சொன்னா சாரங்கன் ஸ்ரீதரன் சொன்னானா உண்ட பேரை, கொப்பரை பேரை உண்ட பேரை சேர்த்து சொன்னானா? இல்ல. சோ உண்ட முகப்புத்தகங்கள்ல நீ குளறதுக்கு தம்பி ராசா நீங்க ஒரு தவல், அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அது நீ உண்ட கள்ள ப்ரொஃபைல இருந்து ஒரு 10 பேர்ட்ட கள்ள ப்ரொஃபைல இருந்து யாழ்ப்பாண புலனாய்வுல குழம்புறண்டா குழம்பு, குளறண்டா குளறு. ஆனா நீயாவே ஏற்றுக்கொள்ற உண்ட கொப்பரை பேர் தான் பார்சிரியன், அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அது நாங்கள் சொல்லல. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் எங்கேயாவது கைவிட்டு வேண்டினவர் என்று பேரை சொல்லி நான் அந்த இடத்துல நான் கதைக்கிறேன். நீயா போய் எந்த கொப்பர் தான் பாசரி, எந்த கொப்பர் தான் இடியமீன் நான் என்ன செய்யறது? பேருந்து போய் தவல் குச்சி மாதிரி பேஸ்புக்ல போஸ்டர் போட்டு கொண்டிருக்க. அதுக்கு உனக்கு கொஞ்சம் தவறு. உன்னோட நக்கி பிழைக்கிற கூட்டம் கொஞ்சம் இருக்கு தானே. உன்னோட நக்கி பிழைக்கிற கூட்டம் கொஞ்சம் போய் என்ன செய்யுதுன்னா அதுல உன்னட்ட இருந்து குளாரி கொண்டு இருக்கு. அது உண்டு. ரெண்டாவது எங்களுடைய உமாகரன் ராசையா, உமாகரன் ராசையா உங்களுக்கு தெரியும். அது அடுத்த தவல். அது வந்து நான் நினைக்கிறேன், நான் அது என்னோட 10 வயசு குறைவு. நான் 2005 பாஸ் அவுட் ஆகி அது வந்து நான் நினைக்கிறேன் ஆண்டாறுல ஆண்டஞ்சுல இங்கே மதில் வழியை போய் தேய்ச்சி ஒன்றுன்றதுக்கு நினைக்கிறேன். அது போஸ்ட் போட்டது குணேந்திரனே அர்ஜுனாக்கு தெரியுமோ தெரியாது. குணேந்திரனை கண்டு எப்படியடா இருக்குது கொண்ட அரசியலா? குணேந்திரன் யாருன்னு தெரியாடா உங்களுக்கு? குணேந்திரன் யாருன்னு 2005 பொடிகளுக்கு தெரியும். 2005 நாங்கள் ஒரே கிளாஸ் பக்கத்து. அவன் நான் வந்து இ வகுப்பு, அவன் டி வகுப்பு. சரிதான்? சி டியில சி நினைக்கிறேன், சிஓ டி, டி வகுப்பு. என்னோட ஒண்டா சயின்ஸ் உள்ள படிச்செழும்பினவன். அதை விட அவங்களோட தாதப்பன் வந்து கதைச்சு அதுக்கு பிறகு எங்கட அப்பாட்ட கூட்டி கொண்டு கதைச்சு நான் வரலாறு எல்லாம் எழுதியிருக்கேன். அப்ப இவர் எழுதி போட்டுட்டு அந்த போஸ்டை போட்டு 10 நிமிஷத்துல அவர் தூக்கிட்டார். அந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு இதில் போட்டு விடுறேன், நீங்க பார்க்கலாம். 10 நிமிஷத்துல அண்ணன் என்ன செஞ்சுட்டாருன்னா போஸ்டர் தூக்கிட்டார். 53 ரியாக்ஷன் வந்திருந்தா போஸ்டர். அப்ப நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். அது வேற பிரச்சனை. இனிமே நீங்கள் டிஃபமேஷன் வழக்கில் வாங்கோ தம்பி, உங்களுக்கு தெரியும் நான் சகல சாமான ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ எப்படியாவது அரசியலுக்கு வரணும், அரசியலுக்கு வந்து பார்லிமெண்ட்ல அப்படி கதைக்கணும், பேர் மேலே போகணும். எப்படி சாகுறீங்களா? எங்க விளங்கிறது என்னென்றால் கடவுள் யார் யாருக்கு எது எந்த கதிரையில விருப்பம் இல்லையோ அந்த கதிரையில தான் ரசம் இருக்க விடுவேன். நீங்க விரும்புறீங்க, நீங்க உளறீங்கன்றதுக்காண்டி கடவுள் உங்களை கொண்டு என்ன செய்ய மாட்டேன். நீங்க மணியை தலைகீழ அடிச்சாலும் சரி, இல்ல மணியில
ராசையா எல்லாம் மன்னிச்சிட்டேன்டா, ஆனால் குணான். ஓகே.
இதையும் வாசிக்க வேண்டிய நிலைமைடாப்பா எங்களோட படியல்ல. 2005 படியல்ல யாராவது இருந்தால் இது ஒரு வாசிங்கோ. நான் இதை உங்களுக்கு உங்களோட குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன். எந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணி அவர் போஸ்ட்டை எடுத்துட்டார், பட் அது போகல. போஸ்ட்டை எடுத்துட்டார், பட் அதுக்குள்ள நான் அந்த எண்டையில் பேஜில் ரீஃப்ரெஷ் ஆகாமல் நிற்குது. அதை போட்டு என்ன எழுதியிருக்கான்னு பாருங்க. இதுதான்டாப்பா எங்களோட குணேந்திரனுக்கு கடைசியாக இருக்கிறேன்லாம். என்ன ஜஃப்னானில் படித்தது கூட வைக்க போகிறேன். குணேந்திரன் ஜே இவற்றை எழுத இப்போ என்ன எழுதியிருக்கான்னு பாருங்க. ஜெயந்தன் வாசி, உனக்கு குணேந்திரனை தெரியுமோ இல்லையோ தெரியாது. ஜெயந்தன் பிரசாந்தனாக்கள் வாசிங்கோ. இதுதான் எங்கண்ட குணேந்திரனை கடைசி எப்படி பாவிக்கிறாங்கன்ட்டு பாருங்கோ. சந்தோஷம்.
பூந்திருந்து அடிச்சாலும் சரி, கடவுளுக்கு தெரியும் யாரை இந்த சமூகத்துல கொண்டே முன்னுக்கு நிறுத்தணும், யாரை இந்த சமூகத்துல கொண்டே பின்னுக்கு நிறுத்தணும்ன்றது கடவுளுக்கு நன்றாவே தெரியும். சோ கடவுளை பொறுத்தவரையும் உங்களை மாதிரி கள்ளர்கள் எல்லாரும் கடவுள் கொண்டே ஒரு பாராளுமன்ற கதிரையில இருத்த விரும்ப மாட்டேன். ஏற்கனவே இருத்தி இருத்தி இருந்தா 15 வருஷம் எங்களுடைய தமிழீழ கனவுகள் நாசமா போயிருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க நல்லூர்ல ஒரு காணியோட வாடகைக்கு எடுத்து அதுக்கு கொஞ்சம் காசை கட்டி போட்டு அதுல நீங்கள் சேர்த்த காசுகள்ல மாவீரட்டை இதுகளை வச்சு கொண்டாடி கொண்டு அப்படி ஒரு அரசியலை செய்து கொண்டு இருக்க வேண்டிய உங்களை பொறுத்த வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிஹைண்ட் வுட்ஸ்ல வர்றது சரியான கஷ்டம் தான் சார், சரிதானே? இதுக்கு மேலே நான் உங்களை சொல்ல விரும்பல. ஆனால் இந்த என்ன கண்டிச்சு எனக்கு ராமநாதன் அர்ஜுனா கெட்டவன் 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 போஸ்டர்ல போட்டு அதுல ஒரு 30-20 ஷேர்ஸ்கள் வந்து ஒரு சின்ன ஒரு சிற்றின்பம் தான், வேற ஒண்ணும் இல்லை. பேரின்பம் காண்றேன்டா தம்பி, அது கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கும். சும்மா ஒரு சிற்றின்பம் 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 தான் உங்களுக்கு சொல்லணும். உங்களுக்கு சிற்றின்பம் சொல்றது கூட எனக்கு வெக்கமா இருக்கு. சிற்றின்பம் தான்டா உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு ஆசை. அர்ஜுனா கெட்டவன் காசு வேண்டிட்டான். அடுத்தது எங்கண்ட செம்மணி போய் பாராளுமன்றத்துல கத்துது விளக்கலடா. அந்த 1.5 வருஷம் முன்னானத்து பாரா இந்த நான் உங்களுக்கு தெரியும் என்ன இந்த சமூகத்துக்கு தெரிய வேண்டி வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷம் தாண்டி இருக்கிறா சார். 1.5 வருஷம் சரியா எக்ஸாக்டா நான் நினைக்கிறேன் ஒரு 560 565 நாள் போயிருக்கு. என்னோட இன்னும் கொஞ்ச நாள்ல 2 வருஷமா போகுது. இந்த 2 வருஷமாகவும் நான் உங்களையும் ஓடி ஒளியவும் இல்லை. நீங்க போட்ட கள்ள வழக்குகளால நான் ஜெயிலுக்குள்ள போகவும் இல்லை, சாகவும் இல்லையடாப்பா, இங்கதான் இருக்கிறேன். சரிதான். இந்த மாதிரி கள்ள வழக்குகளுக்கும் இதுக்கெல்லாம் பயந்து கொண்டு போறவன் ராமநாதன் அர்ச்சுனா இல்லை. அதை வடிவா விளங்கி கொள்ளும். சும்மா உங்க நேற்று நான் பார்த்தேன்னா நேற்று பஸ்ஸுக்குள்ள ஒரு பொன் சொண்டு வருது, பஸ்ஸுக்குள்ள ஏறி வருது. நான் சொல்லவே மறக்க மண்டையில மயிரும் இல்லாத ஒரு பொன் சொண்டு மாறி மாறி எங்களுக்கு வழக்குகளை போட்டுக்கொண்டு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு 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 சாகுறாங்க. எப்படியா பிடிச்சி ஜெயில போட்டுருவோம்.
எப்படியாவது பிடிச்சு இவனை சுட்டு கொலை செஞ்சிடுவோம், இல்லாம பண்ணிடுவோம் என்று மேக்சிமம் ட்ரை பண்றாங்க. ஏன்னா விளங்கல அது என்ன அரசியல இருந்து விட்டுட்டு போக விலத்தி போக சொன்னா நாங்களாவே விலத்தி போவோம்டா. அப்ப சனமண்டைக்கு சொல்லுதோ நீங்கள் அரசியலுக்கு வேண்டாம் என்று, நாங்களாகவே விலத்தி போவோம். அதுக்கு நீங்கள் இருந்து முக்கி குளறி கத்தி சத்தம் போட்டு ஒன்றும் செய்ய தேவையில்லை. எங்களுக்கு எப்ப விளங்கும், எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அரசியலை கொடுத்துட்டு போகணும்னு இன்றைக்கு நான் எனக்கு விளங்குதோ அன்றைய தினம் நான் அரசியலுக்கு விலத்தி போயிடுவேன். நீங்க குத்தி முறிஞ்சாலும் சரி குத்தாம முறிஞ்சாலும் சரி நான் இந்த அரசியல்ல நிற்பேன். ஓகே, அது ஒரு விஷயம். அடுத்ததா வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விடயம் என்னன்னா, முக்கியமா இந்த பாராளுமன்ற குழுநிலை விவாதங்கள்ல, இந்த குழுநிலை விவாதங்கள்ல சுகாதார அமைச்சு தொடர்பான இதுல சுகாதார அமைச்சருக்கு ஏன் இவன் அடிக்கல, சுகாதார அமைச்சர் ஒன்றுமே இல்லை தானே ஏன் என்று சொல்லி கனவேர் எனக்கு கோலுக்கு கோல் மெசேஜுக்கு மெசேஜ் மாறி மாறி பண்ண கொண்டிருக்கிறீங்க. ஏன் சுகாதார அமைச்சரோட டீலா உனக்கு, ஏன் சுகாதார அமைச்சரை பற்றி உனக்கு ஒரு நாலு வசனம் இந்த வடமாநிலத்தில் நடக்கிற பிழையான விடயங்களை கதைக்க இல்லாதா என்று மாறி மாறி மெசேஜ். உண்மையாவே நலிந்த ஜெயதிசவை நான் பார்க்கின்ற போதும் தனிப்பட்ட விஷயங்கள்ல தனிப்பட்ட சொல்லி எங்களுடைய சுகாதார சம்பந்தமான கம்ப்ளைண்ட்களை கொண்டு போகும்போதும் ஒரு கிடங்குக்குள்ள இருந்த சுகாதார அமைச்சர் ஓரளவு நிமித்தி வச்சிருக்கின்ற பெருமை நலிந்த ஜெயசித்த அவர்களுக்கு தான் சேரும். ஸோ இப்ப இந்த நேரத்துல அவங்க ஒரு புஷ்அப் எடுக்கிற நேரத்துல நாங்க என்ன செய்யக்கூடாது, அடிக்க கூடாது. அடிச்சு விழுத்தினா அது ஒரு மனச்சாட்சிக்கு சரியில்லாத வேலை. ஸோ புஷ்அட்டை கொடுத்து பார்க்கலாம். இப்ப நலிந்த ஜெயதிச நாங்க சொல்லுகின்ற வேலைகளை ஒன்றையும் செய்யலேண்டா அதுக்கு ஒரு காரணம் இருந்துண்டா அதை நாங்க மன்னிக்கலாம். உதாரணத்துக்கு ஊழல்லாம் இங்க ஊழல்கள் நான் பிடிச்சு கொடுத்துருக்கிறேன், அது தொடர்பாக இந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுல ஒரு பயங்கர டீல் இருக்கிறது நலிந்த ஜெயதிச அவர்களுக்கு. அதுல ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்காட்டு நான் சந்த நேரடியாக சொல்லியிருக்கிறேன். ඔහොම කරන්න එපා අයියා ඕක ඉතින් කැතයිනේ சொல்லி. ඔව් මල්ලි අපි කරනවා ඉතින් ඔයා දන්නවනේ පොලිටික්ස් නේ මේක என்று வேற පොලිටික්ස් தானே அப்போ நான் சொல்லுவேன் அப்படி செய்யாதீங்கடா, ஓ இதை பொலிட்டிக்ஸ் தானே அப்போ ஒன்றும் செய்யறா வாசான். ஸோ டைம் ஒன்று கொடுத்துருக்கேன், நீங்க எவ்வளவுக்கு ஜெனுவின் என்று காட்டுங்கன்னு சொல்லி ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். அதாலதான் அண்டே கணக்க விடயங்கள் அடிச்சுட்டு போனோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நான் அந்த விஷயத்தை இதுலயே சொல்றேன். 2014ஆம் ஆண்டுல இருந்து 2028ஆம் ஆண்டு வரைக்கும் ப்ரொஜெக்ட் ரன் பண்ணுது. 2 வருஷம் ப்ரொஜெக்ட் எல்லாம் 8-10 வருஷம். உதாரணத்துக்கு 7-8 இடங்கள்ல ETU கட்டுறம் கட்டுறம் பண்ணு, டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கண்டி, அதெல்லாம் ப்ரொஜெக்ட் எல்லாம் ரன் பண்ணுது. ப்ரொஜெக்ட் பீரியட் ஒன்று இருக்கு, அதுக்குள்ள நீங்க ஃபெயில்னா ஃபெயில். அதுக்கப்புறம் ப்ரொஜெக்ட் ஃபெயிலியர்னு சொன்னா அப்படி உள்ள போட வேண்டியது, நீங்க இந்த அரசாங்க காசு நாசமாக்கி இருக்கிறீங்க. ஆகவே நான் அந்த கணக்கு விடயங்கள் மார்க் பண்ணி கொண்டு போனேன் நான் அடிக்கிறதுக்கு. முக்கியமா கிண்ணியா வைத்தியசாலையில கூட பயங்கர அழிவுகள் நடந்து கொண்டிருக்கு. அது மாதிரி அந்த திருவண்ணாமலையில காக்கப்படுவாங்கையோ ஏதோ வந்து அங்கால ஒரு வைத்தியசாலை வைத்தியர்களே இல்லை, அப்படி கணக்கை கொண்டு போனேன். நான் யோசிச்சேன், நான் அதை பாராளுமன்றத்துல பப்ளிக்கா சொல்லி அவமானப்படுத்துறதுனால மக்களுக்கு கொண்டு நடக்காது, சினத்தை கொண்டு செய்ய மாட்டாங்க, அந்த கோபத்திலே செய்ய மாட்டாங்க. அர்ஜுனா அடிச்சா 232K எல்லாம் ஓடி இருக்கு என்னுடைய சில கதையை. 300K, 300,000 பேரெல்லாம் பார்த்திருக்கிறேன். பிஹைண்ட் வுட்ஸ்ல 10 மில்லியன் வியூஸ் அர்ச்சுனாவுடைய ஸ்பீச். ஆகவே ஒரு ஆளை கஷ்டப்படுத்தி அடிச்சு வேலை வாங்குற இடத்துல வேலை வேண்டும். இப்ப பிமல் ரத்நாயக போன்றவர்கள் வந்து வாழ்க்கையில திருந்துறதுக்கு சான்ஸே இல்லை. சோ இவைக்கு கொடுக்க வேண்டியதுதான். இவைக்கு இவர்களுடைய ஊழல் எல்லாத்தையும் வழியால கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் யாரு நலிந்த ஜயதிஸ்ஸ மாதிரி போன்ற ஆட்களை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கதைச்சு பேசி சில வேலைகளை செய்யலாம். பட் வடக்கு மாகாணத்துறையில அவரால் அவருக்கு நடக்க வேண்டிய வேலைகள் ஏதாவது இருந்தா சகல உதவிகளை நான் செய்யறேன்னு சொல்லியிருக்கேன். நான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வைத்தியர்களை எனக்கு சொன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு வாழைச்சேனை ஹாஸ்பிட்டல்ல வந்து 2 நோட்டோ 3 நோட்டோ இல்லை, சர்ஜிக்கல் இதே இல்லை, அதாவது நீடிலும் இல்லை, இதுவும் இல்லை. ஸோ அதில் சொல்லுகின்ற போது நான் அதில் கதைச்சு எடுத்து கொடுப்பேன். இப்போ அஸ்ட்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்ல வந்து அம்பாறையோ மட்டக்களப்புல டயாலிசிஸ் மிஷின் நாள்ல ஒன்று தான் வேலை இது. அவை எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல இருக்கிறார்கள் வந்து ஒவ்வொரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு டயாலிசிஸ் செய்கிறார்கள். தூர போக வேண்டி இருக்குது. ஆட்டோவில் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் செலவழிச்சு போக வேண்டிய எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் கதைக்கின்ற போது அதில் எனக்கு செக்ரட்டரிக்கு ஒரு கோல் பண்ணி என்னால் சொல்லி, அவர் என்னுடைய சார், அவர் எனக்கு படிப்பிச்ச மனுஷன் என்னுடைய சார். ஆகவே நான் என்ன செய்யலாத ஒரு நாளும் அவைய அவமதிச்சு இல்லாம பண்ணி இந்த வேலையை செய்கிறார். அவரோட சேர்ந்து தான் செய்ய வேண்டியிருக்கும். புத்தள வைத்தியசாலையை பற்றி சொல்றேன் உங்களுக்கு தெளிவாக. புத்தள வைத்தியசாலை தொடர்பாக வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு அந்த வைத்தியசாலையே டிஜிஹெச் மட்டுமல்ல, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் ஹாஸ்பிட்டல் இல்ல, அது டீச்சிங் ஹாஸ்பிட்டலா மாத்தணும்னு ஆசை. புத்தளத்துல போய் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு கராப்பிட்டிய ஸ்டூடெண்ட்ஸ் அங்க புத்தளத்துல இன்டர்னுக்கு போட்டு எடுக்கணும்னு ஆசை. இன்டர்னுக்கு இப்ப போய் கொண்டிருக்கிறார்கள், அதை டீச்சிங் ஹாஸ்பிட்டலா மாத்தணும்னு ஆசை. ஆனா எது சாத்தியக்கூறு எது சாத்தியக்கூறு இல்லைன்றது மட்டும்தான் நான் ஒரு யதார்த்தமான அரசியல் தான் நான் செய்து கொண்டிருக்கேன். நான் ஒரு வெகுளி அரசியல் செய்கிறேன். இந்த உமாரன் ராசையாக மாதிரி அது ஃபேஸ்புக்ல ஷேர்ஸ் வரும், அவ்வளவுதான். பாராளுமன்ற தேர்தலில் 500 ரூபாய் கூட ஊத்தி கொண்டிருக்க வேண்டிய. சோ வெகுளி அரசியல் செய்யறதுக்கு நான் என்ன செய்யறது, ஒரு நாளுமே போறேன் இல்லை. நான் செய்யற அரசியல் வந்து யதார்த்தமான அரசியலா தான் இருக்கிறது. ஆகவே அந்த விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த நாமல் ராஜபக்சவுடைய இந்த விடயத்தை கூட நான் சிங்களத்துல சொல்லியிருக்கிறேன். நான் தெளிவாக நான் வந்து நாமல் ராஜபக்சவுடைய தந்தைக்கு எதிராக, கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக 2009ஆம் ஆண்டு நடந்த கொலைக்கு எதிராக, அதாவது வந்து மனித இன படுகொலைக்கு கிரைம்ஸ் அகைன்ஸ்ட் ஹியூமானிட்டி, அதுல வந்து நான் வழக்கு பதிவு செய்திருக்கேன். ஐசிஜியிலையும் ஐசிஜியிலையும் வழக்குகளை பதிவு செய்திருக்கிறேன் என்ற விடயங்களை நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அது அவர் கோவிச்சாரமாக கோவிக்காலும் ஒன்றும் செய்யல. அது என்னுடைய இனத்தினுடைய தேவை. அதுக்காக அவரோட போய் கதைக்கணுமெண்டு இல்லை, அதுக்காக அவரோட கதைக்க கூடாண்டு இல்லை. அதுகளை போய் வீடியோ எடுத்து போடுறதுக்கு அதை பார்த்து ஏமாறதை என்னோட சினமும் முட்டாளும் இல்லை. நானே அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த விடயத்தோட இன்றைய காலைய இந்த வீடியோ உங்களுக்கு போட்டுட்டு இன்றைக்கு பாராளுமன்றம் போயிட்டு வந்து இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீ.